குற்றாலத்துக்கு போல அவரு அவங்க ஊர்ல அடுத்த வாரம் கொடை வருது, அதுக்கு போய் கொஞ்சம் ஊர்ல அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார். அது இதை எனக்கிட்ட கேட்கக்கூடாது, நீங்க தான் ஊடகவியலாளர் தான் பேசணும். இங்க கள்ளச்சாராயம் வித்தவன் முப்பத்தி ஒரு நாள்ல நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு. தம்பி ஆம்ஸ்ட்ராங்க படுகொலைக்கு பிறகுதான் அந்த கொலையை வெளியில தெரியுது. ஒரு எல்லாராலும் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது. எண்பத்தி மூணு மரணம், அதுக்கு முன்னாடி பத்தொன்பது மரணம் மரக்காணத்துல, இங்க கள்ளக்குறிச்சியில இத்தனை பேர் சாவு. இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விக்கிரவாண்டியில நேற்று கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் மருத்துவமனை. கேட்டா புதுச்சேரியிலிருந்து வந்துருச்சுங்கிறீங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க. எங்க வண்டியெல்லாம் புதுச்சேரியிலிருந்து வரும்போது திறந்து பாக்குறாங்க. எப்படி சாராயம் வருது? கள்ளச்சாராயம் எப்படி வருது? உங்களுக்கு தெரியாம காத்துல பறந்து வந்துருதா? கடத்தி விற்கிறவங்களே நீங்க. நீங்க கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய அதி ஆலை அதிபர்கள் கையில ஆட்சியை கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க? கொலையை எப்படி தடுப்பீங்க? அவங்க மேலையெல்லாம் பாயாத அந்த வழக்கு, சட்டம், கைது. ஒரு பேசுறது மேடையில எதுக்காக துரைமுருகனை கைது செய்து இந்த அரசு? என்னை விட பேசிட்டானா? என்னை விட பேசிட்டானா? என் மேல என் மேல நீங்க பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்க. என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம். என்னை சுத்தி இருக்கிற கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது, இது ஒரு ஆட்சி முறை. சரி, என்ன எதுக்காக கைது சொல்லுங்க? அவதூறு என்னங்க? அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க? இப்ப நான் பாடுறேன், எம்எல்ஏ பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு போடு பாப்போம், போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்கிளி பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா? முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பாவை நீ அதிகாரத்துக்கு வந்தோன்னா புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி. தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி. யார் தர்க்கம் செய்வா? அதிகாரம் வந்தோன்னா உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகம் எல்லாம் மறந்து போயிருமா? இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான். யாராவது மறுக்க முடியுமா? பேரறிஞர் அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க, எவ்வளவு நாகரிகம், எவ்வளவு கண்ணியம். இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க. அதுக்கு பிறகுதான் ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, அவதூறு பேச்சுகள், அநாகரிக அரசியல், சாராயம், இதெல்லாம் எப்ப வந்தது? முன்னாள் முதல்வரை பேச பேசவே கூடாதா? பேசவே கூடாதா? உங்க கட்சிக்காரங்க, உங்க வாடகை வாய்கள், நீங்கள் எல்லாம் முதலமைச்சரா இருந்த ஐயா Eappadi Palanisamy நீங்க பேசுனதுல என்ன, ஐயா ஸ்டாலின் பேசுனதுல இருக்கு, எடுத்து அனுப்பட்டா? நீங்க பேசலாம், அது கருத்துரிமை. நாங்க பேசினா அது அவமதிக்கிறது. என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர், இறை மகன் இயேசு இல்ல சொல்லுங்க, பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எண்பத்தி மூணு சதவீதம் வாக்கு பதிவாயிருக்கு. பிரதான எதிர்கட்சி அதிமுக, தேமுதிக எல்லாம் புறக்கணிச்சு எண்பத்தி மூணு சதவீதம் வாக்கு பதிவாயிருக்கு.
இல்ல, இதுவே இன்னும் முடியல. ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கிறீங்க, இந்த வருண்னு, அவர் எங்க ஊருக்காரு, உரப்புள்ளிக்காரரு. தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு. தேவரு, நாடாரு, கோனாரு, தேவேந்திரரு, யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம். ஏற்கனவே குண்டாஸ் இங்க வந்து வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான். இப்போ அவரை கைது பண்ணி இங்க கொண்டாந்து திருச்சி கொண்டு வர்றது வருண் ஐபிஎஸ் தான். இதெல்லாம் மறந்துடுவோம் நீங்க. அப்படியே அவர் அவர் எதுல ஆடுறாரு? சர்வேசனும் நீங்கள் ஐபிஎஸ் படிக்கும்போது ஒரே பேட்ச்மெட்டு. ரத்தீஸ் அவருடைய தம்பி, அவங்க ரெண்டு பேரும் அதிகாரம் அதுல இருக்கனால எதா இருந்தாலும் ரத்தீஸ் தான் நிர்வாகம். அவர் தான் அவர் தான் அதிகாரியை பணியை மறுத்துவாரு, பணியிடம் மாற்றுவாரு, எல்லாம் ரத்தீஸ் தான். அதனால மேலிட அழுத்தம், மேலிட அழுத்தம்ங்கிறீங்க. மேலிடம் எத்தனை நாள் நீங்க மேலிடத்துல இருப்பீங்க? எத்தனை நாள் நீங்க மேலிடத்துல இருப்பீங்க? நீங்களே பாருங்க. இது வந்து ஏன்னா தம்பி உதயநிதி கூட இருக்க ரத்தீஸ் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பணியிடம் மாத்துறது, பணி உயர்வு செய்யறது எல்லாம். அவர் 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 கூட இருக்காருங்கிறதுல நீங்க அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு அந்த வருண் ஐபிஎஸ். உண்மையிலே நீங்க என்ன வேணா ஆதாரங்களை தர்றேன். விரட்டி விரட்டி தேவரு, தேவேந்திரரு, நாடாரு, கோனாரு, அவரு வன்மம் வன்மம். அதே தானே நான் பேசுறேன், என்னைய தொட வேண்டியதானே நீங்க. அதான் கேக்குறேன்னு, என்னை கைது பண்ணுங்க. இப்படி கெஞ்சுற ஒரு ஆளை பத்திரிக்கையில என்னை கைது பண்ணி உள்ள வைங்க. பேசுறதுக்கெல்லாமா கைதுங்க?